உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
வீட்டுக்குள்ளே வந்து நீங்கள் அப்படி ஒரு சுவரை கட்டுங்க, இப்படி ஒரு குளத்தை வெட்டுங்க, இந்த கிணறை மூடிடுங்க அப்படின்னு ஏதோ ஒரு கருத்துக்களை சொல்லிட்டு அவங்கக்கிட்ட பணம் வாங்கிட்டு போயிடுறாங்க. எல்லாருக்கும் 0 டிகிரியில் நார்த்து அமையாது, எல்லாருக்கும் 90 டிகிரியில் கிழக்கு அமையாது. ஒரு 10 டிகிரி 20 டிகிரி அந்த தன்மைக்கு ஏற்ப உங்கள் வீட்டினுடைய திசை மாறுபடும். என்றைக்கும் சூரியனை வைத்து திசையை கணிக்கக்கூடாது.
வாஸ்து பத்தின அவேர்னஸ் இன்னும் ஏன் பெருசா பெரிய லெவல்ல மக்களுக்கு தெரியாம இருக்கிறதுக்கான காரணம் என்ன நீங்க நினைக்கிறீங்க?
சிவகாசியில் வந்து ராக்கெட் தயாரிக்கிறாங்க, நாசாவிலையும் ராக்கெட் தயாரிக்கிறாங்க, ரெண்டு பேரும் ஒன்று. அப்போது இந்த ஜோதிடர்கள் வந்து வாஸ்து சொல்கிறது வந்து சிவகாசி ராக்கெட் மாதிரி.
எனக்கு உள்ளுக்குள்ள வாஸ்து பார்க்கணும்னு தோணுனாலும் நான் கூப்பிட தயங்குவேன். ஏன்னா சப்போஸ் எதையாவது ஒண்ணு மாத்த சொல்லிட்டா என்ன பண்றது? அதுக்கான செலவுக்கான நமக்கு அமௌண்ட் இல்லையே.
100 பேர் ஆசைப்படுறாங்கன்னா அதில் ஒரு 2 பேர் தான் கூப்பிடுவாங்க. இவர் வந்து இந்த வீட்டை காலி பண்ணுன்னு சொல்லிட்டா, வித்துருன்னு சொல்லிட்டு என்ன பண்ணும்?
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. இன்று நம்மோடு வாஸ்து ஆராய்ச்சியாளர் DR.Ravi Ramana அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
நீங்க 30 வருடமா வாஸ்து பத்தின நிறைய ஆராய்ச்சிகள் எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ மக்களின் ஒரு மூட நம்பிக்கை வாஸ்து ரிலேட்டடான நிறைய விஷயங்களை நீங்க வந்து உடைத்தெறிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நீங்க மக்களுக்காக இந்த வாஸ்து ரிலேட்டடாக பண்ணக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதையும் எங்களுக்காக தெளிவா சொல்லுங்க சார்.
இப்போது ஒரு 30 வருடங்களாக வாஸ்து பார்க்குறேன் அப்படிங்கிறது ஒரு பெருமைக்குரிய விஷயமான்னு கேட்டால் இல்லை.
ம்
இதனுடைய அடிப்படை என்னென்னா, இந்த 30 வருஷமாக எனக்கு அது சோறு போட்டுட்ருக்குங்கிறது தான் பெருமைக்குரிய விஷயம்.
ம்
அதிலிருந்து எனக்கு எந்த விதமான உதவியும் உணவோ உடையோ வேறு வித வசதிகளோ கிடைக்கலன்னா நான் ஏன் 30 வருஷம் பார்க்குறேன்? அவ்வளோ நல்லவனா நான்?
ம் ம்
கிடையாது. அப்போது ஒரு தொழிலை நீங்கள் தொடர்ந்து செய்யணும்னா அதில் உண்மையாக இருக்கணும்.
ம்
அந்த தொழிலுக்கு உண்மையாக இருக்கணும், மக்களுக்கு உண்மையாக இருக்கணும். எத்தனையோ நிபுணர்கள் வந்து இன்றைக்கி ஒரு 10 வருஷம் பண்ணுறாங்க, அப்புறம் வேறு ஏதாவது சைடு பிஸ்னஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. இன்றைக்கி வாஸ்து பார்க்குறவங்களில் 90% வாஸ்து நிபுணர்கள் உபதொழில் ஒன்று இல்லாமல் பார்க்கறதில்லை.
ம்
ஏன்னா இதை முழுமையாக அவங்க நம்புறதில்லை.
ம்
அதற்கு என்ன காரணம்? உங்களுடைய நம்பிக்கையை முதல்ல வாஸ்து மேலே வைத்தாதான் அது உங்களை நம்பும்.
ம்
இப்படிப்பட்டவர்களால் என்ன ஒரு பிரச்சனைன்னா, வீட்டுக்குள்ளே வந்து நீங்கள் அப்படி ஒரு சுவரை கட்டுங்க, இப்படி ஒரு குளத்தை வெட்டுங்க, இந்த கிணறை மூடிடுங்க அப்படின்னு ஏதோ ஒரு கருத்துக்களை சொல்லிட்டு அவங்கக்கிட்ட பணம் வாங்கிட்டு போயிடுறாங்க.
ம்
இன்னும் சிலர் டிகிரி மாறி இருக்குது, 45 டிகிரிக்கு இந்த வீடு திரும்பி இருக்குது.
ம்
டிகிரினா என்னன்னே நிறைய பேருக்கு இன்னும் தெரியாது.
ம்
ஒரு காம்பஸ் நம்ம வைத்திருக்கிறோம் என்றால் அது கடலுக்காக கண்டுபிடிக்கப்பட்டது.
அதில் ஒரு டிகிரி மாறினா கூட அமெரிக்காவுக்கு போகிற ஒரு ஷிப்பு அடுத்து ஐரோப்பாவுக்கு போயிடும். அதனால் அந்த டிகிரி என்பது வந்து ஒரு நாட்டையும் அந்த தேசத்தையும் குறியிடுவதற்காக வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. நாம் திசைகளை வந்து ஒரு குத்து மதிப்பாக வச்சுக்காம ஓரளவு சரியாக வச்சுக்கிட்டோம்னா போதும். எல்லாருக்கும் 0 டிகிரியில் நார்த்து அமையாது, எல்லாருக்கும் 90 டிகிரியில் கிழக்கு அமையாது.
ம்.
கொஞ்சம் ஒரு 10 டிகிரி 20 டிகிரி நம்முடைய சாலைகளின் அந்த தன்மைக்கு ஏற்ப உங்கள் வீட்டினுடைய திசை மாறுபடும். என்றைக்கும் சூரியனை வைத்து திசையை கணிக்கக்கூடாது.
ம்ஹ்ம்.
சூரியன் வந்து சித்திரை மாதத்தில் ஒரு இடத்துல இருப்பார்,
ம். ம்.
வைகாசி மாதத்தில் இன்னொரு இடத்துக்கு வருவார். அப்படின்னா என்ன அர்த்தம்? பூமி சுழலும் போது அப்படி தெரிவார்.
ஓகே.
அதனால் இடது பக்கம் இருந்த சூரியன் வலது பக்கம் வந்துட்டானே அப்படின்னா நீங்கள் திசை மாறிடுச்சுன்னு அர்த்தம் கிடையாது.
ம்.
அதுக்கு தான் காந்த முள் என்பொழுதுமே வடக்கை நோக்கி தான் காட்டும். வடக்கு என்பது மேலே. அப்போ அது ஜீரோவாக நம்ம வச்சுக்கிட்டா திசையை தீர்மானிக்கிறோமே தவிர சூரியனை வைத்துக்கொண்டு அல்ல.
ம்.
அப்போது இந்த திசை கொஞ்சம் ஒரு 20 டிகிரி 30 டிகிரி மாறின உடனே உங்கள் வீட்டில் வாஸ்து இல்லை, உங்கள் கிச்சன் தப்பான இடத்துல இருக்குது, உங்களுடைய ஹால் தப்பாக இருக்குது, தலைவாசல் தப்பாக இருக்குன்னு பணம் பறிக்க ஒரு கும்பல் புறப்பட்டுருச்சு.
ம்.
இந்த மக்கள் பயந்து போயிடுறாங்க.
ம்.
ஓ, திசை காட்டிக்கு சரியா நம்முடைய வீடு இல்லாததுனால தான் இதெல்லாம் நடக்குதோ.
ம்.
அதாவது நீங்கள் அடுப்பை திருப்பி வச்சதுனால சமையல் சரியில்லைன்னு சொன்னால் அதில் போட வேண்டிய உப்பையும் காரத்தையும் சரியாக போட்டால் நீ எந்த பக்கம் திருப்பி வச்சாலும் என்ன, சமைக்க தான் போகிறோம்.
ம். ம். ம்.
அதை விடுத்து இல்லை இல்லை நீங்கள் அடுப்பை மாற்றிட்டீங்க, அதனால் நீங்கள் உடனடியாக வந்து என்னென்னா அந்த அடுப்பை உடச்சிடணும் அப்படின்னா அது எந்த அளவுக்கு நியாயம்? உன்னுடைய இன்கிரீடியன்ஸ் முக்கியம். இப்போ வாஸ்துல கூட கிழக்கு பார்த்து சமைன்னு சொல்கிறோம், அது ஒரு ஐதீகம்.
ம்.
கிழக்கு என்றால் வளர்ச்சி.
ஓகே.
சூரியன் வந்து வரும்பொழுது உயிரணுக்களை நமக்கு தருகிறார், பயிர்களை விளைவிக்கிறார், உயிர்களை பெருக்குகிறார். அப்போ அந்த உணவும் பெருகும். அதனால தான் பொங்கல் அப்போ கிழக்கு பார்த்து சமைக்கிறோம், அது ஒரு ஐதீகம்.
ம்.
மேற்கு பார்த்து சமைச்சதுனால ஒருத்தர் வந்து இறந்து போயிட்டாருன்னு சொல்ல முடியுமா?
ம்.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு கும்பல் வரும்போது அவர்களை எக்ஸ்போஸ் பண்ணுறதே நம்ம வேலையாக இருக்கே தவிர வாஸ்து பார்க்கிறது என்பது ஒரு தொழிலாக இருக்குது, இதில் பெருமை கொள்ள ஒன்றும் இல்லை.
ம். Okay sir. Sir, இப்போ வந்து வீடு கட்டும்போது எல்லாருமே வந்து வாஸ்து பார்த்து கட்டுறது அப்படிங்கிறது ஒரு வழக்கம். இப்ப நான் அந்த வீட்டுக்கு குடி போயிட்டேன். ஒரு 2, 3 வருஷம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு ஏதோ ஒரு தொடர் பிரச்சனை அப்படிங்கும்போது, நான் உடனே வந்து வாஸ்த வந்து கன்சல்ட் பண்ண மாட்டேன். நான் ஒரு ஜோதிடத்த நோக்கி தான் போவேன். அவங்க ஏதாவது பரிகாரம் சொல்லுவாங்க, இல்ல கோயிலுக்கு போக சொல்லுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ண சொல்லும்போது நான் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி டக்குன்னு ஒரு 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 நார்மல் மிடில் கிளாஸ் ஃபேமிலியோ இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு வாஸ்தை வந்து கன்சல்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ மக்களுக்கு இந்த வாஸ்து பத்தின அவேர்னஸ் தேவையா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஏன்னா ஜோதிடம் பத்தின ஒரு அவேர்னஸ் அவங்களுக்கு இருக்கு. நமக்கு வந்து இப்போ ராகு தசை நடக்குதா இல்லை சுக்கிர தசை நடக்குதா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு தெரியும். ஆனா வாஸ்து பத்தின அவேர்னஸ் இன்னும் ஏன் பெருசா பெரிய லெவல்ல மக்களுக்கு தெரியாம இருக்கிறதுக்கான காரணம் என்ன நீங்க நினைக்கிறீங்க?
இப்போது சிவகாசியில் வந்து ராக்கெட் தயாரிக்கிறாங்க, நாசாவிலையும் ராக்கெட் தயாரிக்கிறாங்க.
ம்.
ரெண்டு பேரும் ஒன்று
ம்.
இல்லை இல்லையா?
ம். ம்.
இது ராக்கெட் மாதிரி, அது ஒரிஜினல் ராக்கெட்.
ம். ஓகே.
அப்போது இந்த ஜோதிடர்கள் வந்து வாஸ்து சொல்கிறது வந்து சிவகாசி ராக்கெட் மாதிரி ஒரு கற்பனை.
ம். ம்.
ஆனால் ஒரு வாஸ்து நிபுணன் வாஸ்து சொல்கிறதுங்கிறது வந்து நாசாவில் தயாரிக்கிற ராக்கெட்டை விடுறதுக்கு சமம். ஏனென்றால் அந்த வீட்டை தொட்டு பார்க்கணும், நடந்து பார்க்கணும், வீட்டுக்குள்ளே உட்கார்ந்து பார்க்கணும், அணு அணுவாக அதை வந்து உணரணும், அந்த இடத்துக்கு நீங்கள் போகணும்.
ம்.
ஒரு வீடு என்பது என்னென்னா, ஒரு கல்யாண பொண்ணை ஃபோட்டோவை பார்த்து நீங்கள் நிச்சயம் பண்ணீங்கன்னா அப்படி ஒரு மாதிரி அழகாக இருந்தாலும் மணமேடையில் வேறு மாதிரி தெரிஞ்சால் அதுக்கு என்ன பண்ண முடியும்? அதுக்கு நீ நேராக போய் பார்க்கணும்.
ம்.
இன்னும் சில புத்திசாலிங்களாக இருக்கிறாங்க, தாங்கள் வரேனே சொல்லாமல் திடீர்னு தூங்கி எந்திரிச்சோன்னா அந்த அம்மா மூஞ்சி எப்படி இருக்குன்னு பார்க்குறது சில பேர் போவோம். என் நண்பர்கள் நிறைய பேர் அதெல்லாம் பண்ணியிருக்கிறான், ஒரிஜினலை பார்த்துருவோம்டா அப்படின்னு.
ம். ம். ம்.
அதுபோல தான் ஒரு வீடு. ஒரு வாஸ்து நிபுணர் வந்து அந்த வீட்டை ஏற்கனவே பார்த்துக்கிட்டே இருந்தாருன்னா அவரால் குறைய கண்டுபிடிக்க முடியும்.
ம். ம்.
அதனால தான் நண்பர்களுடைய வீடு, நம்முடைய வீடு, இந்த வீட்டையெல்லாம் நீங்கள் வந்து எடுத்தெடுப்பில் இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொன்னாலும் கூட அது சரியாக இருக்காது. அதை முன்பின் பார்க்காத மூன்றாவது நபருக்கு தான் அந்த குறை உடனே தெரியும்.
ம்ஹ்ம்.
ஆனால் நீங்கள் ஒரு அடிப்படை வாஸ்துவை கற்றுக்கொண்ட பிறகு நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன செய்ய வேண்டும் என்பதை உங்களுடைய நண்பர்களின் வீட்டை வைத்து, உறவினர்களின் வீட்டை வைத்து நீங்கள் முடிவு செய்கிறீர்கள்.
ம்.
ஏன்னா இந்த வீட்டில் இருந்தால் தலைவலி வரும் அப்படின்னு ஒருத்தர் சொன்னால் அது எப்படி வரும்? இதே மாதிரி ஒரு வீட்டை காட்டி அந்த வீட்டில் போய் அங்கே தலைவலி ஒருத்தர் இருக்குன்னு தெரிஞ்சால், ஓ தலைவலிக்கு இந்த மூளை தான் காரணமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? ரொம்ப நாளெல்லாம் ஆகாது.
ம்ஹ்ம்.
ஒரு 10 நாள் 15 நாள் ஒரு ரீகலெக்ஷன் தான். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஸ்கூலில் படிக்கும்போது, காலேஜுக்கு வந்தபோது, வேலைக்கு வந்தபோது எத்தனையோ தோழிகளுடைய வீட்டுக்கு, நண்பர்களுடைய வீட்டுக்கு போகிறோம். திருமணமான பிறகு சம்பந்தின்னு ஒருத்தர் வராரு, நல்ல காரியம் கெட்ட காரியம், அங்கே ஒரு 10 வீட்டுக்கு போகிறீங்க. இப்போ அந்த வீடுகளை எல்லாம் மணக்கண் முன்னால் கொண்டு வரணும்.
ம்.
ஆமாம், அது மேக்கப் பார்த்த வீடு, அதில் இத்தனை பேர் இருந்தாங்க, இத்தனை ஒரு நபருக்கு இந்த பிரச்சனை இருந்தது, இது கிழக்கு பார்த்த வீடு, இதில் இப்படி இருந்தாங்க அப்படின்னு நீங்களே என்ன பண்ணுவீங்க? ஒரு குறுக்கு விசாரணை உங்களுக்குள்ளே நடத்தி கொள்வீங்க இல்லையா?
ம். ம். ம்.
அடிப்படை தெரிஞ்சால் போதும். வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு தெரிஞ்சால் போதும்.
ஆமா. ம். ம்.
வடகிழக்குன்னா ஈசானியம், தென்கிழக்குன்னு இதெல்லாம் ஒரு 100 ரூபாய் புத்தகத்தில் இருக்குது.
ம்.
வாஸ்து புத்தகம் அதிகபட்சம் 50 ரூபா 100 ரூபா கொடுத்தா எல்லா கடைகளையும் கிடைக்குது அடிப்படை விதிகள்.
ம். ம்.
இதுக்கு எதுக்கு ஒரு வாஸ்து நிபுணர்? நம்முடைய நோக்கமே நீங்கள் வாஸ்து நிபுணர் யாரையும் கூப்பிடக்கூடாது. அப்படி கூப்பிடுறதா இருந்தால் நீங்கள் அடிப்படை வாஸ்து தெரிந்து கொண்டு
ம்.
ம்ஹ்ம்.
அவரிடம் கேள்விகள் கேட்க வேண்டும்.
ஓகே. ம். சார், இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப எனக்கு ஏதாவது தொடர்ந்து பிரச்சனை வருதுன்னா, ஜோதிடர் கன்சல்ட் பண்ணும்போது எனக்கு ரூ. 1000 ரூ. 2000 அதிகபட்சம் செலவாகும். அவங்க பரிகாரம் சொல்றதும் வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு பெரிய லெவல்ல வந்து செலவாகாது. எனக்கு உள்ளுக்குள்ள வாஸ்து பார்க்கணும்னு தோணுனாலும், நான் கூப்பிட தயங்குவேன். ஏன்னா சப்போஸ் எதையாவது ஒண்ணு மாத்த சொல்ட்டா என்ன பண்றது? அதுக்கான செலவுக்கான நமக்கு அமௌண்ட் இல்லையே! அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறதுக்கே நம்ம யோசிப்போம். ஏன்னா ஒன்ஸ் நம்ம கூப்பிட்டுட்டோம் அப்படின்னா, நம்ம கண்டிப்பா மாத்தி ஆகணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் நமக்கு வந்து உருவாகிடும்போது, மக்கள் வந்து கூப்பிடுறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு தயக்கம் இருக்கும் இல்லையா? அத நீங்க எப்படி பார்க்குறீங்க?
100% நீங்கள் சொல்கிறது தான் நடக்குது.
ம்.
இப்போ 100 பேர் ஆசைப்படுறாங்கன்னா அதில் ஒரு 2 பேர் தான் கூப்பிடுவாங்க.
ம்.
98 பேர் இதே காரணத்தால் தட்டி கழிப்பாங்க.
ம். ஆமா.
அதில் ஒரு 50% பேருக்கு பொருளாதார ரீதியாக கஷ்டம் இல்லை. ஒரு வாஸ்து வந்தால் நிறைய பணம் கேட்குறாரு, அது கொடுக்கறது கஷ்டம்.
ம்.
அதனால் முடிஞ்ச அளவுக்கு காணொலிகளை பார்த்து புத்தகங்களை படித்து நாமளே சரி பண்ணிப்போம் அப்படின்னு, அது சரியான முறையும் கூட.
ம். ம். ம்.
அடுத்து வேறு விதமான சில பிரச்சனைகள். இவர் வந்து இந்த வீட்டை காலி பண்ணுன்னு சொல்லிட்டா, வித்துருன்னு சொல்லிட்டா என்ன பண்ணுறது?
ம். என்ன பண்றதுங்கிற ஒரு பயம் இருக்கும்.
அது இதுதான் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா 98% மக்களை ஜோதிடர்களிடம் போக வைக்குது.
ம். ம்.
அவர் போய் இன்னொரு 6 மாதத்தில் கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள், சரியாக போய்டுங்களா அவர் சொல்லும் பொழுது ஒரு சின்ன திருப்தி ஏற்படுது.
ம். ம்.
இப்போ ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள், இன்னும் சில நாடுகள்லாம் இருக்குது, வெப்ப நாடுகள்னு சொல்கிறது. அதில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து ஒரு பதட்டமும் ஆங்ஸைட்டியும் ஒரு மனநிலையில் ஒரு ஏற்றத்தாழ்வும் இருக்கும்.
ம்.
அதனால் வந்து ஒரு 50 வீடுகள் கூட வேண்டாம், ஒரு 25 வீடுகளுக்கு ஒரு மனோதத்துவ நிபுணர் இருப்பார்.
ம். ம்.
திடீர்னு ஒரு டிப்ரெஷன் வருது, சாப்பிட பிடிக்கல, யாரையாவது அடிச்சிடலாம் தோணுதுன்னா உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த சைக்காட்ரிஸ்ட்டை போவாங்க.
ம். ம்.
அவர் கதையை முழுக்க கேட்பார்.
ம்.
ஓ, இன்னின்ன பிரச்சனை, இந்தாங்க இந்த பில்ஸ் சாப்பிடுங்க, 2 நாள் சாப்பிடுங்க. அங்கே போனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உள்ளதை சொல்கிறதுக்கு ஒரு ஆள் கிடைச்சான் சொல்லிட்டீங்க, பாதி டென்ஷன் அங்கேயே குறைஞ்சிருச்சா, மீதி அவர் ஒரு தூக்க மாத்திரை தருவார், தூங்கிடுவீங்களா, சரியாக போயிடும்.
ம். ம்.
அது எத்தனை நாளைக்கு? 3 மாதம். 3 மாதம் கழிச்சு அதே டாக்டருக்கு திரும்ப ஃபோன் வரும். டாக்டர் திரும்ப அதே பிரச்சனை, வாங்க கதையை சொல்லுங்கள், சொல்லிட்டாரா, இதே மாத்திரையை சாப்பிடுங்க. இது வருஷம் முழுக்க நடந்துகிட்ருக்கோம், வாழ்நாள் முழுக்க நடக்கும்.
ம். ம். ம்.
இது இப்போ இந்தியாவிலையும் தொடருது. இப்போ மனோதத்துவ நிபுணர்கள் ஒரு காலத்தில் ஊருக்கு ஒருத்தர் கூட இல்லை,
ம்.
ஒரு மாவட்டத்துக்கே ஒருத்தர் தான் இருப்பார். இப்போ தெரு தெருவுக்கு இருக்காங்க. என்ன காரணம்னா, 10வது படிக்கிற பொண்ணும் கவுன்சிலிங்கு போகிறா, அவங்க அம்மாவும் போகுது, கூடவே அவங்க அண்ணங்காரனும் போகிறான், அப்பங்காரன், குடும்பமே கவுன்சிலிங்கில் போய் உட்காந்துருச்சு.
ம்.
ஏன்னா இந்த குடும்பம் என்ன எதிர்பார்க்குதுன்னு கேட்டிங்கன்னா, எல்லாமே பர்ஃபெக்டாக நம்ம பொண்ணு பண்ணுவா, எல்லாத்துலேயும் பர்ஃபெக்டாக நம்ம பையன் இருப்பான் அப்படின்னு இவங்களுடைய பர்ஃபெக்ஷனை கொண்டு போய் அவங்க தலையில் சுமத்துறாங்க. அந்த குழந்தைகளிடம் தனியாக பேசும் பொழுது இவங்க எங்கள் மேலே இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்க, எங்களை ஒரு மெட்டீரியலாக பார்க்குறாங்க, 10 லட்ச ரூபா பேங்க்கில் கடன் வாங்கி என்னை படிக்க வச்சதுக்காக உடனடியாக வேலைக்கு போகணும்னு அவர் சொல்கிறாரு.
ம்.
ஆனால் இன்னும் 1 இயர் வந்து நான் எதையாவது கற்றுக்கிட்டா தான் நான் ஒரு பேங்க்கில் இல்லை, எந்த நிறுவனத்துக்கு போனாலும் மதிப்பான், இந்த படிப்பு எனக்கு பத்தாதுன்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க.
ம். ம்.
அப்போ வார்த்தைகள் தடித்து அவன் நான் வெளியூர் போகிறேன் அப்படின்னு ஓடிடுவான் அந்த பையன், திரும்ப வரவே மாட்டான். அந்த பொண்ணு எனக்கு கல்யாணம் வேண்டான்னு சொல்லுவான். இப்போ நீட்டு அப்படின்னு ஒரு விஷயம் வந்த பிறகு நிறையா குடும்பங்கள் நீட்டாகவே வந்து வாழ்க்கை முடிஞ்சு போன மாதிரி ஆகிப்போச்சு.
ம்.
இப்போ அந்த பெண்கள் என்ன பண்ணுறாங்க, அந்த பசங்க என்ன பண்ணுறாங்க, நீட் எழுதுறேன் நீட் எழுதுறேன் பெற்றோர்களை ஏமாற்ற ஆரம்பிக்கிறான்.
ம்.
நான் பார்க்குற பல வீடுகளில் +2 முடிச்சுட்டு அந்த பொண்ணுங்க அதுக்கப்புறம் பசங்க காலேஜுக்கு போகிறதே இல்லை. நான் நீட் எக்ஸாம் எழுதுறேன், 3 வருஷம் 4 வருஷம் வீட்டில் உட்காந்துட்டே இருக்காங்க.
ம்.
போன வருஷம் எழுதுனேன் ஒரு மார்க்கில் போச்சு, இந்த வருஷம் எழுதுனேன் அரை மார்க்கில் போச்சுன்னு சொல்லி சும்மாவே வீட்டில் உட்காந்து பெற்றோர்கிட்ட சண்டை போட்டுக்கொண்டு யாரிடமும் பேசாமல் தன்னையே ஒரு மருத்துவராக கருதி கொண்டு, இன்னும் நீட்டே எழுதலை அந்த அம்மா, ஆனால் அது எப்போவுமே ஸ்டெதாஸ்கோப் கழுத்தில் மாற்றிட்டு இருக்கிற மாதிரி ஃபீல், அப்படியே வீட்டில் நடந்துக்கிட்டும் போய்கிட்டும் வந்துட்டு வருகிற உறவினர்கள்ட்டையும் அப்படியே பேசிக்கிட்டு இந்த மனநோயை ஒவ்வொரு வீட்லேயும் நம்ம பார்க்குறோம்.
ம். ம். ம்.
இவங்க டாக்டராக வராததுனால இந்த நாட்டுக்கு எந்த லாஸும் இல்லை, வந்துட்டு எந்த பெனிஃபிட்டும் ஆக போகிறதில்லை. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்னு வள்ளலார் சொன்னார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இவங்க ஒன்றும் வாடவும் செய்யலை. நல்லா சாப்பிட்டு குண்டாகி அதுக்கு தனியாக ஜிம்முக்கு போயிட்டு தான் இருக்கிறாங்க. எனவே இங்கு மனம் என்ற கருவியை சரிப்படுத்த தான் வாஸ்து என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஓகே. சார், அதே மாரி இப்ப இந்த பிரமிடு இதெல்லாமே வந்து வீட்டுக்கு வைக்கிறது அப்படிங்கிறது பெருசா ஒண்ணும் இம்பாக்ட்ட கிரியேட் பண்ணாது அப்படின்னு நீங்க நெறைய முறை வந்து சொல்லியிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது வீடு இடிச்சுட்டு தான் கட்டணுமா? ஏன்னா நான் வந்து வீட்லயே ஒரு வாஸ்து சரியில்லாத வீட்லயே வந்து இப்ப நல்லா நான் பூஜை பண்றேன், சாமி கும்பிடுறேன், குலதெய்வத்த கும்பிடுறேன், வாஸ்து பகவான வச்சு நான் கும்பிடுறேன் அப்படிங்கும்போது, எனக்கு அந்த வாஸ்து பிரச்சனை சரியாகாதா?
ஆகாது. ஏனென்றால் இடிச்சு தான் கட்டணும்.
ம்ஹ்ம். அப்புறம் வாஸ்து பகவான் அப்படிங்கிறது எதுக்காக?
ஆனால் இதில் ஒரு ரகசியம் இருக்குது. என்ன ரகசியம் இருக்குன்னா, இடிக்கிறது அதை வந்து மறுசீரமைப்பு செய்வது என்பதெல்லாம் கடைசியாக வச்சுக்கணும். முதல்ல வந்து உங்களுடைய
ம்.
மனம் வந்து தெளிவாகும்.
ம்.
இப்போ ஒரு வாஸ்து நிபுணர் வந்து முறையாக பயின்றவர் ஒரு வீட்டுக்குள்ளே போனவொன்னே என்ன நினைக்கிறாரு, இவங்களுடைய மனம் வந்து பழுதுபட்டிருக்கு. எடுத்த உடனே பணத்தை பற்றி பேசக்கூடாது.
ம்.
அவருக்கு வேலையே இல்லைங்க, புருஷனுக்கு வேலையே இல்லை, பொண்டாட்டிக்கும் வேலை போயிடுச்சு, கடன் வாங்கி சாப்பிட்டுருக்கேன்னு ஆரம்பிப்பாங்க. பிரச்சனை அது அல்ல. நீ வேலையை விட்டு வந்தே ஒன்றா அனுப்பிச்சான் அவன் அப்படின்னு கேட்டால் நான் தான் விட்டு வந்தேன்.
ம்ஹ்ம்.
நீ ஏன் விட்டு வந்த? அது என்னன்னே தெரியலைங்க, என்னுடைய சீனியர் மேனேஜர் ரொம்ப மோசம் பண்ணாங்க. இப்படி ஆரம்பிப்பாங்க. அப்போ என்னென்னா இவருடைய மனம் பழுதுபட்டு.
ம்.
அப்போ நம்ம 2 இடங்களை பார்க்கணும். ஒன்று வந்து ஈசானியம். அந்த ஈசானியத்தில் தேவையற்ற பொருட்கள் அப்படிங்கிற அந்த வடகிழக்கு மூலையில் குவித்து வைத்திருந்தாலோ, இவங்களுக்கு வந்து பழைய பொருட்களை பாதுகாக்கணுங்கிற எண்ணம் இருந்து அந்த ரூமுக்குள்ளே ஒரு 25 வருஷம் வாழ்க்கையை தூக்கி உள்ளே போட்டு 500 புஸ்தகம், உடஞ்சி போன 4 கம்ப்யூட்ரு, சின்ன வயசில் விளையாண்ட சைக்கிள் எல்லாத்தையும் போட்டு பூட்டி வச்சுருந்தா இவங்க எத்தனை வருஷம் ஆனாலும் வேலைக்கு போக மாட்டாங்க.
ம்ஹ்ம்.
அப்போ நம்ம என்ன பண்ணோம், இடிக்க சொல்கிறதில்ல, உடைக்க சொல்கிறதில்ல, கதவை திறங்க, காற்று வரட்டும் உள்ளே, முதல்ல இதெல்லாம் தூக்கி யாருக்காவது ஃப்ரீயாக கொடுத்துருங்க. இல்லை சார் இது 25 வருஷம், அது விடுங்க, நான் கூட தான் 30 வருஷம் வாஸ்து பார்க்குறேன்னு சொல்கிறேன். அதனால் யாருக்கு நன்மை? எனக்கு நன்மை, எனக்கு தான் நன்மை. அதனால் இந்த வருடங்கள் எதுவுமே ஒருத்தருடைய அனுபவமாக.
ம்.
இப்போ ஒரு ஜோதிடர் ஒருத்தர் இருந்தார். அவர் ஒரு பத்திரிகையில் விளம்பரம் கொடுப்பார், அவர் வயசை கொடுப்பார்.
ம்.
எனக்கு இப்போ 95 96. அப்புறம் ஏன் நீ ஜோசியம் பார்க்குற, உனக்கு ஞாபக சக்தியே இருக்காது, நீ எதுக்கு ஜோசியம் பார்க்குற, முதல்ல என் பேரை நீ ஞாபகம் வச்சுப்பியா, உனக்கு இன்னும் அல்சைமரே வரலையா, ஏன் இந்த வயசில் ஜோசியம் பார்த்துட்டு இருக்கேன் நாம் கேட்கணும்.
ம், ம். ம்.
ஆனால் இந்த உலகம் அதை கேட்காது. அதுபோல் இடித்து தான் கட்டணும்னு ஒன்றுமே கிடையாது.
ம்ஹ்ம்.
இருக்கிற பொருட்களை ஒழுங்குபடுத்தினாலே 60% அவங்களுக்கு வாஸ்து சரியாயிடும். எதையும் இடிக்க வேண்டியதில்லை, கொல்ல வேண்டியதில்லை.
ஓகே. ம்.
இவ்வளோதான் விஷயம்.